இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
சொத்துக்களை அறிவிக்கும்படி உத்தரவு பெறவில்லை, மகாதீர் தகவல். சொத்துக்களை அறிவிக்கும்படி எஸ்பிஆர்எம் இதுவரையில் எந்த உத்தரவையும் தம்மிடம் வழங்கவில்லை என முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் கூறினார். ஒருவேளை எஸ்பிஆர்எம் கேட்டுக்கொண்டால் சொத்துக்களை அறிவிக்க தயார் என சிஎன்பிசி ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் அவர் சொன்னார். ஆனால் அது எளிதான காரியம் அல்ல. நாற்பது ஆண்டுகால தரவுகளை தயார் செய்து அறிவிப்பது என்பது சிரமமான ஒன்றாகும். தம்மை தொடர்படுத்தி விசாரணை நடப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தம்மிடம் எதுவும் கேட்கப்படவில்லை. தாம் கோடிக்கணக்கில் சொத்துக்களை குவித்து வைத்திருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பேசுவது அடிப்படையற்றது. நெப்போட்டிசம் அடிப்படையில் அரசாங்கத்தின் பழிவாங்கல் படலத்தில் தமது குடும்ப உறுப்பினர்கள் சிக்காமல் இருப்பது உறுதி செய்யப்படும் என்றும் துன் மகாதீர் கூறினார். மகாதீரின் இரு மகன்களும் சொத்துக்களை அறிவிக்க வேண்டும் என எஸ்பிஆர்எம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விசாரணையில் மகாதீரும் உட்படுத்தப்பட்டுள்ளார் என்ற தகவலை எஸ்பிஆர்எம் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி முன்னதாக உறுதிப்படுத்தினார். பள்ளிகளில் சீரமைப்பு பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும். பள்ளி சீரமைப்பு பணிகள் தொடர்பில் மானியத்தை மாநில அரசிடமே ஒப்படைக்குமாறு கல்வி அமைச்சுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதுப்பிக்க வேண்டிய பள்ளிகளில் சீரமைப்பு நடவடிக்கைகளை தொடங்குவதில் காலதாமதம் ஏற்படாது என்று கல்வி அமைச்சர் ஃபடிலினா சிடேக் தெரிவித்துள்ளார். பொதுப்பணித்துறை நிர்ணயித்த காலக்கெடுவின்படி அனைத்து பள்ளிகளும் சீரமைக்கப்படும் என்றார் அவர். அனைத்து திட்டங்களும் பொதுப்பணித்துறை நிர்ணயித்த காலக்கெடுவை பின்பற்றுகின்றன. அதனால் பள்ளிகளை சீரமைப்பதில் காலதாமதம் ஏற்படாது என்றார் அவர். மாநிலத்தில் உள்ள பள்ளிகளை சீரமைப்பதில் தாமதம் ஏற்பட்டதை தொடர்ந்து ஜொகூர் அரசாங்கத்திடம் நிதியை ஒப்படைக்குமாறு அமைச்சகத்திடம் கேட்ட சட்டமன்ற உறுப்பினர் புவாஸ் ஜர்காசியின் கோரிக்கைக்கு ஃபடிலினா சிடேக் இவ்வாறு கூறினார். பயிற்சியாளர் ராஜாவின் அர்ப்பணிப்பிற்கு நன்றி செலுத்தப்பட்டது. சுங்கை சிப்புட் வட்டாரத்தில் இந்திய இளைஞர்கள் உட்பட பலருக்கு கால்பந்து பயிற்சிகள் வழங்கியவர் பயிற்சியாளர் ராஜா. இவரின் கீழ் பயிற்சி பெற்றவர்கள் சிறந்த கிளப்புகளுக்கு விளையாட்டாளராகவும் ஒரு சிலர் மாநில அளவில் மிளிர்கின்றனர் என்று ராஜாவின் வெட்ரன் சுழற்கிண்ண போட்டியின் ஏற்பாட்டுக் குழு தலைவர் இளங்கோ கூறினார்.
பேர் வந்து இளங்கோ. நானும் இந்த கிளப்பில் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்கும். ஸோ ஆரம்பத்தில் வந்து சுங்கை சிப்புட் இந்தியனாக இருந்துச்சு இந்த கிளப்பு பேர் சுங்கை சிப்புட் இந்தியனு. ஸோ அப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணி நாங்கள் சுஷிதா எஃப்சியாக மாற்றினோம். ஸோ நிறையா அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணோம் பிளேயர் வச்சு. பிளேயருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். நிறையா பிளேயரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணோம். ஸோ நிறையா இடத்துக்கும் எல்லாம் போய் விளாண்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸோ அதே சமயம் எங்களோட கோச் கோவிந்தராஜுக்கு வந்து இது வந்து எங்களோட வந்து ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷனு. அவரை வந்து எங்களால் செய்ய முடி அவருக்கு என்ன நாங்கள் செய்ய முடியுமோ நாங்கள் செய்கிறோம். ஏன்னா அவர் வந்து அவரும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக அவர் வந்து இருக்கார். அவர் பேர் வந்து கோவிந்தராஜு, ராஜா ராஜான்னு கூப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் வந்து அவர் பேரில் வச்சு பேல பூசிங்கன்னு செய்கிறோம். எவ்ரி இயர் செய்கிறோம். இந்த வருஷம் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஏர்லியாக தான் ப்ரிப்பேர் பண்ணோம். ஸோ அடுத்த வருஷம் வந்து இன்னும் நல்லா செய்வோம் அப்படின்னு.
என் பேர் தாமோதரன். இந்த சுசிதா எஃப்சி வந்து இந்த தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
வந்து கோவிந்தராஜு, எல்லாரும் கோச் ராஜான்னு சொ- சொல்லுவாங்க. ஸோ எத்தனையோ வருஷமாக அவர் கோச்சாக இருக்கார். நிறைய பிளேயருங்க உருவாக்கியிருக்காரு. அன்டில் பக்சாங்கன் வரைக்கும் எல்லோரும் விளாண்டுருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு சுமேஷ் பிள்ளை எல்லாருக்குமே தெரியும், கோச் ராஜான்னு எல்லாருக்கும் தெரியும். இத்தனை வருஷம் காலமாக டீம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். எல்லாருக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஞாபகமாக தான் இந்த பேலை பசங்க செய்கிறோம். வருஷம் வருஷம் செய்வோம் இதுக்கப்புறமும்.
மந்திரி புசார் மகன் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு. பெர்லிஸ் மாநில மந்திரி புசாரின் மகன் முகமது ஷஃபிக் மீது இன்று கங்கார் செக்ஷன் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. பத்தொன்பதாயிரம் ரிங்கிட்டிற்கும் அதிகமான பணத்தை பெற அவர் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்ததாக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டுள்ளது. அம்மாநில சுல்தான் துவான்கு ஜைட் சிராஜுடின் பயன்பாட்டிற்கு பானங்களை வழங்கும் விவகாரத்தில் அவர் குற்றம் புரிந்ததாக குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. தம்மீதான இக்குற்றச்சாட்டை முகமது ஷஃபீக் மறுத்து விசாரணை கோரினார். அவருக்கு இருபதாயிரம் ரிங்கிட் தொகையுடன் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீன் வழங்குவதாக நீதிபதி நோர் சால்ஹா அம்சா கூறினார். இவ்வழக்கின் அடுத்த விசாரணை ஜூன் இருபத்தி எட்டாம் திகதி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. சட்டவிரோத கும்பலில் இணையும்படி மாணவர் தாக்கப்பட்டார், எழுவர் கைது. காஜாங் சுங்கைலாங் வட்டாரத்தில் சட்டவிரோத கும்பலில் இணையும்படி மாணவர் ஒருவர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் எழுவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் தொடர்பில் இரு போலீஸ் புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக காஜாங் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ஜெயின் ஹசன் கூறினார். செராஸ் பண்டார் மக்கோத்தாவில் நண்பர்களுடன் உணவருந்திக் கொண்டிருந்த பதினான்கு வயது மாணவரை இருபத்தி நான்கு எனும் சட்டவிரோத கும்பலில் இணையும்படி ஒரு கும்பல் தாக்கியுள்ளது. இதில் சம்பந்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பதினாறு முதல் பதினெட்டு வயதுடைய எழுவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் போலீஸ் நிலையத்திற்கு தகவல் அளிக்க வருமாறு முகமது ஜெயின் ஹசான் கேட்டுக்கொண்டார்.
பெட்டாலிங் ஜெயாவில் டிங்கி காய்ச்சல் அபாயம். பெட்டாலிங் ஜெயா டிங்கி பரவல் அபாயம் அதிகம் உள்ள ஏழு புதிய இடங்களை மாநகர் மன்றம் அடையாளம் கண்டுள்ளது. பிஜேயு பத்து, கம்போங் சுங்காய் கயு அரா உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தில் அபார்ட்மெண்ட் மற்றும் கொண்டோ குடியிருப்பாளர்களில் ஏழு அபாய இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வரும் ஜூலை மாதத்திற்குள் முயற்சிகளை முடுக்கிவிட தற்போதுள்ள பணிக்குழு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று Petaling Jaya Datuk Bandar Mohamad Jari Samingo கூறினார். அடுத்த நூறு நாட்களில் பெட்டாலிங் ஜெயாவில் டிங்கி சம்பவங்களின் எண்ணிக்கையை குறைப்பதே இலக்காகும். இது நாட்டின் ஒட்டுமொத்த சம்பவங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டார். டிங்கியை கட்டுப்படுத்துவதற்காக மாவட்ட சுகாதார அலுவலகம் உள்ளூர் கவுன்சிலர்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் சங்கங்களுடன் இணைந்து நோய் பரவலின் ஆபத்து குறித்து உள்ளூர் மக்களுக்கு விளக்கத்தை வழங்கும் நடவடிக்கையில் மாநகர் மன்றம் ஈடுபட்டு வருகிறது என்றும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.